உண்மையை அப்படியே சொல்றேன், உண்மையிலேயே இந்த அளவிற்கு எங்களுக்கு கைலாச நாட்டிற்கு வரவேற்பு இருக்கும் என்றும், இவ்வளோ பேர் இங்க வந்து செட்டில் ஆக விரும்புவார்கள் என்றும், பயிற்சிகளில் கலந்து கொள்வார்கள் என்றும், வருவார்கள் என்றும் நான் கனவில் கூட கருதவில்லை. எங்களுடைய எதிர்பார்ப்புகளை விட நாங்க என்ன பிளான் பண்ணமோ அதுக்கு 1000 மடங்கு அதிகமாக, ஆழ்ந்து சொல்லுகிறேன் கேளுங்கள், நேர்மையோடு சொல்லுகின்றேன், 1000 மடங்கு அதிகமாக மக்கள் எங்களை நோக்கி எங்களோடு வாழ்வதற்காக படையெடுக்கிறார்கள். வருகிறவர்களுக்கு அடிப்படை வசதிகளான வீடுகள் அமைத்து, உணவு ஆதாரங்களை அமைத்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை உருவாக்கி, அவர்கள் வந்து இனிமையா செட்டில் ஆகி அவங்க வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு டைம் எடுக்குதே தவிர, அதனாலதான் மக்களை ஏற்றுக்கொள்வதில் சற்று காலதாமதமாகிறதே தவிர, நாங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய வரவேற்பு கைலாசத்திற்கு மக்கள் மத்தியில் இருக்கின்றது. மிகுந்த படிப்பு, திறமை உள்ளவர்கள், பெரிய பதவிகளில் இருந்தவர்கள், இது போன்ற நபர்கள் எல்லாம் எங்களை நோக்கி படையெடுக்கும் பொழுது எங்களுக்கே சற்று வியப்பு, ஆனந்தத்தோடு கூடிய வியப்பு எங்களை ஆட்கொள்கின்றது.